Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம கடையில் A to Z எல்லா ஐட்டம் விற்கிறோங்க. அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் உண்டான ஐட்டம் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஷர்ட் ஐட்டம் பார்த்துடலாங்க. ஷர்ட்டு இப்போ ஆடிக்கு வந்து நம்ம ஒரு பெரிய ஆஃபர் விட்ருக்குறோம். 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபா ஃப்ரீங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ சரக்கு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த வீடியோ முழுசும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் இந்த 4 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி கொடுக்குறோங்கிறது தெரியும். வீடியோ முழுசும் பாருங்கள். பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ஷர்ட்டினுடைய விலை 300 ரூபா. 4 ஷர்ட்டு நம்ம வந்து ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்துக்கலாங்க. இப்போ நம்மள்ட்ட ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா இருந்துருக்குங்க. ஷர்ட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 50 ரூபாயிலிருந்தே இருக்குங்க. 50 ரூபா ஷர்ட்டு இந்த மாதிரி மிக்ஸில் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாங்க. 50 ரூபாயிலிருந்தே நமக்கு ஷர்ட்டு இருக்குங்க. லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபாங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரூபா டிஸ்கவுண்ட் போய் 80 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் 75 ரூபாங்க. இது காட்டன் ஷர்ட் பாருங்க, பியூர் காட்டனுங்க. வெறும் 70 ரூபா தான் வருது உங்களுக்கு. டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டிச்சிங்க. இல்லை எக்ஸ்போர்ட் ஷர்ட்டுக்கு உண்டான தையலுங்க. பூராமே இது ஆஃப் ஹேண்டு பாருங்க, எல்லாமே 70 ரூபா தாங்க. 70 ரூபாய்க்கு பாருங்க ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு. கிளாத் பார்த்தீங்கன்னா லாஃபர் இல்லைங்க, சாதாரண கிளாத்லாம் இல்லை, நல்ல ஹெவி குவாலிட்டி லாஃபர் கிளாத்துங்க. வெறும் 70 ரூபா தான் ஆஃபர் ரேட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபுல் ஹேண்டு பாருங்க, 80 ரூபாங்க. 80 ரூபாய்க்கு பாப்கார்ன் ஷர்ட் இருக்குது, செக்குடு இருக்குது, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, கேப் ஷர்ட் இருக்குது, மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது, மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 75 ரூபாங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும், பக்காவாக இருக்கும். இது 250 ரூபாய்க்கு வித்த ஷர்ட்டுங்க. இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 500 ஷர்ட் மட்டும்தான் இருக்கும். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. வெறும் 75 ரூபா தாங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்குங்க, ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. 75 ரூபா மிக்சிங் காட்டன் பேண்ட்டு 70 ரூபாங்க. சாரி, 70 ரூபா மிக்சிங் காட்டன் பேண்ட்டு எல்லா சைஸும் வந்துடும். அதே மாதிரி ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா XXL, 3XL எல்லாமே இருக்குதுங்க. 3XL, XXL உங்களுக்கு 130 ரூபா வருங்க. எல்லாம் என்னோட பெரிய ஆளுக்கு போடுற மாதிரி வருங்க. நல்லா ஃப்ரீ சைஸுங்க. ரெண்டாவது பாருங்க, இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லேயே ஸ்டோன் வாஷு ஹெவி ஐட்டங்க, பிராண்டடு. 450 ரூபா ஷர்ட்டு 300 ரூபாங்க. நம்ம கொடுக்குற வெறும் 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. தையல் ஃபினிஷிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வெறும் 150 ரூபா தாங்க. ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாமே 150 ரூபா, பிராண்டட் ஷர்ட். காட்டன் ஷர்ட்டு 150ங்க. பிரிண்ட் ஷர்ட்டு 150. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துருங்க. ஒரு கட்டுக்கு வந்து 6 பீஸுங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வாஷ்னா ஸ்டோன் வாஷு, காட்டன்னா காட்டனு, ஜீன்ஸ்னா ஜீன்ஸு, டபுள் பாக்கெட்டு எல்லாமே வந்துருங்க. இப்போ தான் 2000 ஷர்ட்டு வந்திருக்குங்க. ஆனால் ஷர்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கேட்டுட்டு இல்லை இல்லைன்ட்டு போனீங்க. பிராண்டட் ஷர்ட்டு இப்போ தான் வந்திருக்கு. 300 ரூபா விற்கிற ஷர்ட்டு நம்ம 150 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. வெறும் 150 ரூபா தான். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் செட்டில் உங்களுக்கு அதுலேயே 3 சைஸ் வரும். எம்எல் XL 110 ரூபாய்க்கு இருக்குங்க. பேக்கிங் செட்லேயே இந்த குவாலிட்டி 150ங்க. அது இல்லாமல் 110 ரூபாய்க்கு வந்து எம்எல் XL அந்த மாதிரி 3 சைஸ் வந்துருங்க. அதுவுமே உங்களுக்கு எல்லாமே இந்த டிச்சிங் போட்டது தான், ட்ரிபிள் டிச்சிங் போட்டது தான். 110 ரூபாங்க. டை எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ட்ரிபிள் டிச்சிங் தாங்க. 110 ரூபா தாங்க இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா. எம் எல் XL, இதில் XXL வேணாலும் இருக்குது, 3XL வேணாலும் இருக்குங்க. இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட்டு 150 ரூபா. 300 ரூபா ஷர்ட்டு உங்களுக்கு 150 ரூபாய்ங்க. ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா 125 ரூபாங்க. ஜோக்கர் ஜீன்ஸும் இருக்குது, நார்மல் ஜீன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஜீன்ஸும் இருக்குது, ஜோக்கர்லேயும் இருக்குது. வெறும் 125 ரூபா தாங்க ஜீன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டிஷர்ட்டு, லோயரு எல்லா ஐட்டம் இருக்குங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட் இருக்குங்க. இது பூராமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட்டு தாங்க. பாக்ஸ் ஷர்ட்டுங்க. ஷர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸுங்க. ஒரு சைஸில் 4 4 வருங்க. எம்மு எல்லு XL XXL அப்படி 4 4 பீஸ் வருங்க பாக்ஸ் ஷர்ட்டு. இதில் இப்போ தான் உங்களுக்கு வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டாக்லாம் முடிஞ்சு மறுபடியும் இப்போ வந்து ஒரு 3000 ஷர்ட்டு வந்திருக்குங்க. பாக்ஸ் ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 ஷர்ட்டை பாக்ஸ் ஷர்ட்டு 1 ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்குங்க நீங்கள் 4 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா 4 ஷர்ட்டு 1 ரூபாங்க. அது இல்லாமல் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் 20,000 ரூபாய்க்கு ஷர்ட்டு எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ. 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 4 ஷர்ட்டு 1 ரூபாங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market, cheap and best, ஈரோடுங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வந்து நம்ம ஃப்ரீயாக தர்றோங்க. சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கிக்கலாங்க. ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஷர்ட் ஐட்டம் வந்து நம்மள்ட்ட 49 ரூபாயிலிருந்து இருக்குங்க. இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ஷர்ட்டு வந்து 49 ரூபா தாங்க. சரிங்களா? 49 ரூபாங்க. லாஃபர் காட்டன் ஷர்ட்டு நான் வெறும் 49 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு சரக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். இந்த ஷர்ட்டினுடைய விலை வந்து வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் ஷர்ட்டுங்க. ஆஃப் ஹேண்டு ட்ரிபிள் ஸ்டிச்சிங் போட்டது வெறும் 70 ரூபா தாங்க. இது எல்லாமே 70 ரூபா தாங்க. ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் பூராமே 70 ரூபா தாங்க. நீங்கள் எந்த ஷர்ட் எடுத்துக்கிட்டாலும் ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு 70 ரூபா தாங்க. ஃபுல் ஹேண்ட் அதுலேயே ஃபுல் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா 80 ரூபா வருங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் வந்து 80 ரூபாங்க. லாஃபரு, காட்டனு, தொப்பி shirt, cap shirt, Pallipalayam cotton ஷர்ட்டுங்க. இது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது 150 ரூபா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் 75 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் நம்ம 150 200 விற்றுட்டு இருந்தோம். காட்டன், பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. இதில் வந்து எல்லா சைஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு வெறும் நம்ம 75 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டே வெறும் 75 ரூபா தாங்க. சரிங்களா? சரக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குங்க, நிறைய வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷர்ட்டுங்க, 300 ரூபாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் போக 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜீன்ஸு, காட்டனு எல்லாமே வந்துருங்க. லாஃபரு, பாப்கார்னு, எல்லா ஷர்ட்டும் எல்லா ஐட்டங்களும் இருக்குங்க. எம்எல் எக்ஸ்எல் 3 சைஸ் வந்துருங்க. எல்லா சைஸும் எல்லா சரக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஷர்ட்டுங்க. அதாவது வந்து இதுலேயே வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் இருக்குது, 3XL இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டை வந்து 3 XXLங்க, 120 ரூபா வருதுங்க. இதில் வந்து பாருங்க, இது வந்து எம்எல் எக்ஸ்எல் அதே கலர், சேம் கலர் தான். நான் போட்டிருக்க கலர் தான் வந்து 110 ரூபா. எம்எல் எக்ஸ்எல் நீங்கள் 3 சைஸ் எடுக்கும்போது 110 ரூபா வருங்க ஆவரேஜ் ரேட்டு. டபுள் எக்ஸ்எல் வந்து நானே போடலாம், 120 ரூபா, 44 சைஸுங்க. இதுல பெரிய சைஸ் 3XL இருக்கு. 46 சைஸ் வந்து 3XL வந்து 130 ரூபா தாங்க. நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல்லே பாருங்க, என் பாடிக்கே வந்து பாருங்க எவ்வளோ லூஸாக எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டுங்க வெறும் 125 ரூபா தாங்க. இதில் வந்து காட்டன் ஜீன்ஸ் இருக்கு, ஜோக்கர் ஜீன்ஸ் இருக்கு, ஜீன்ஸும் இருக்கு. எது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் 125 ரூபாய்க்கு எல்லா ஜீன்ஸுமே இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க ஜீன்ஸ் வந்து மும்பை ஜீன்ஸுங்க, ஹெவி குவாலிட்டி. இது 500 ரூபா ஜீன்ஸ் உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் ஜீன்ஸ் பாருங்கள், லேபிள் டேக்கு எல்லாமே பாருங்கள், அதே சேம் பிராண்டடுங்க. இதெல்லாம் வந்து 500 ரூபா விற்கிற ஜீன்ஸ் தான் நம்ம 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ரேட்டில். சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது 10,000 ரூபா சரக்கு ஃப்ரீ. ஸ்ட்ரெச்சபிளுங்க, சூப்பராக இருக்கும். இது பாக்ஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 300 ரூபா ஷர்ட்டு நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளேனு, காட்டனு, செக்குடு எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? எல்லா மாடல் இருக்குது. ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் நிறைய ஸ்டாக் இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை ஷர்ட்டு வேணாலும் கிடைக்கும். 5000 ஷர்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் கிடைக்குங்க. சரிங்களா? ஃபுல்லாக ஸ்டாக், பண்டிகை காலமாக இருக்கனால ஃபுல்லாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்க, இதெல்லாம் பாக்ஸ் தான். இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ வெரைட்டிகள் வச்சுருக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிள் ஐட்டம் தான். சாம்பிள்லேயே நம்ம இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கிறோம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து 75 ரூபா ஷர்ட்டு. அப்புறம் வந்து டாப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 33 ரூபாயிலிருந்து கொடுக்குறாங்க. வெறும் 33 ரூபா. இந்த க்ரீன் கலர் செக்குடு டாப் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டாப்பு வெறும் 33 ரூபா தாங்க. சரிங்களா? 33 ரூபாயிலிருந்து எல்லா ரேட்லையும் இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து 80 ரூபாய்க்கு டாப் இருக்குது. சுடிதார் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சுடிதார் செட்டே 100 ரூபா, 120 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா வெஸ்டர்னு, நயாரா, ஆலியா கட்டு இதெல்லாம் வந்து வெறும் 200 ரூபா தான் வருதுங்க உங்களுக்கு. ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 125 ரூபா அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. ஃப்ராக் ஐட்டம்லாம் 100 ரூபா, 125 ரூபா இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு சரக்கு வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா செட்டு நம்ம 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? செட்டே 150 ரூபா தான். டாப்பு ஸ்கர்ட்டு ரெண்டும் சேர்ந்து 150 ரூபா. தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டாப் 75 ரூபா வரும், ஸ்கர்ட்டு 75 ரூபா வருங்க. தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கிடைக்கும். செட்டாக வேணாலும் செட்டாக கிடைக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 33 ரூபா டாப்பில் வந்து இது வந்து செட்டு வாய்ஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அசார்டேடுங்க. 33 ரூபா, இது 33 ரூபா தான். இது மிக்சிங் எல்லா டாப்பும் கலந்து வரும். அதில் எத்தனை பீஸ் வேணாலும் இருக்குது, எடுத்துக்கலாங்க 33 ரூபாயிலேயே உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர்ல செட்டு வைஸ் கலர்கள் மாறி வரும். அது 33 ரூபா தான் உங்களுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் பண்ணிட்டு இருக்குங்க. டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 33 ரூபா தாங்க. இந்த டிஷர்ட்டு மிக்சிங் டிஷர்ட்டு வெறும் 33 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கோம் டிஷர்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. A to Z நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோலேயே சொல்லியிருப்போம், 24 ஃப்ராக் வந்து நம்ம 1 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோங்க. அது எப்படின்னு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருப்போம் பாருங்கள். 24 ஃப்ராகு நீங்கள் வெறும் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க, அதையும் சொல்லியிருப்போம். இதெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன் மாடலுங்க, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு. வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 25 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. வெறும் 25 ரூபாயிலிருந்து நமக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ் நம்மள்ட்ட இருக்குங்க நம்ம கடையில். சரிங்களா? 25 ரூபாயிலிருந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் இருக்குங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு 25 ரூபாயிலிருந்து எல்லா சைஸ்லையும் இருக்குங்க. அதே மாதிரி western shirt, churidar set, Alia model எல்லாமே ஃபேன்சி மாடல், ஃபுல்லாக கரண்ட் மாடல் எல்லாமே இருக்குது. வெஸ்டர்னில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க. 10,000 15,000 மாடல் வெஸ்டர்னில் மட்டுமே வந்திருக்குங்க. அவ்வளோ சரக்கு வந்திருக்கு பாருங்கள். நிறைய மாடல் தொங்க விட்ருக்குறோம். அதெல்லாமல் நீங்கள் வந்து இது வந்து சாம்பிள் ரூம் தான், சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். உடல் நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோழிங்க. இதெல்லாம் 150 ரூபா தான் வரும். வெறும் 150 ரூபாய்க்கு சோழிங்க. காக்கரா சோழி அந்த மாதிரி வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. 150 ரூபாய்க்கு நம்ம சோழி கொடுத்துட்ருக்குறோம்.
லஹங்கா சோலி அந்த மாதிரி 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. வெறும் 10 ரூபாயிலிருந்து ஃப்ராக் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. 10 ரூபா தாங்க. 10 ரூபாயிலிருந்து எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க. 10, 20, 30 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபா ஆஃபருக்கு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா ஹெவி குவாலிட்டி தான். எல்லா ஐட்டமும் இருக்குது. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி சீப்பான ரேட்லேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ சம்மர் டிஸ்கவுண்ட்டு, ஆடி தள்ளுபடி இதுக்கெலாம் வந்து நிறைய போடலாங்க. நிறைய வியாபாரம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஆகும். எல்லாமே ஃபுல்லாக ரொம்ப சீப்பு ரேட்டில் போட்டுருக்குறோம். சரிங்களா? வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. மாடலெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கோம். அது இல்லாமல் கீழே 5000 சைடில் குடோன் தனியாக இருக்குது. இங்கே சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னாவே இங்கேயே பல லட்ச ரூபாய்க்கு சரக்கு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் ஒரே டைமில் 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் நம்மள்ட்ட 10,000 ரூபாய்ங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றுலேயுமே ஆஃபர் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டம் எடுக்கும் போதுமே நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது வந்து சின்ன குழந்தை ஃப்ராக்னா 24 ஃப்ராக் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 பாக்ஸ் ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6 டாப் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6 வெஸ்டர்ன் ட்ரெஸ் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது இது வந்து 6 பீஸ் வந்து நீங்கள் 1 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது மறுபடியும் 10,000 ரூபாய்க்கு சரக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அது இல்லாமல் நீங்கள் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்ங்க. வெறும் 15 ரூபா தாங்க இந்த தொங்குற ஷர்ட்டு பாருங்க. அது 25 ரூபா, இந்த ஷர்ட்டு 15 ரூபாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பாய்ஸ் ஐட்டத்தில் எல்லாமே இருக்குதுங்க. பேண்ட் ஷர்ட் வந்து 6 பேண்ட் ஷர்ட்டு 1 ரூபாய்ன்னு கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படித்தாங்க. 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் 6 பேண்ட் ஷர்ட்டு உங்களுக்கு 1 ரூபாய்ன்னு கொடுப்பாங்க. சரிங்களா? எல்லா மாடலும் இருக்குங்க. A to Z பிறந்த குழந்தையிலிருந்து பெரிய 15 வயசு பையன் வரைக்கும் செட்டாகவே நம்ம கடையில் வந்துடும். அதுதான் ஒரு ஸ்பெஷல். மற்ற கடையிலெல்லாம் 34க்கு மேலே செட்டு கிடைக்காது. நம்மள அப்படி இல்லை, 50 சைஸ் வரைக்கும் செட்டு இருக்குங்க. அதான் வந்து ஒரு 15 வயசு பையன் வரைக்கும் போடலாங்க. இந்த மாதிரி இப்போ நான் காட்டுற பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 சில்லறை தான் வரும். 15 வயசு பையனுக்கு அழகாக கொடுக்கலாங்க. இந்த பேண்ட்டுங்க, அதாவது வந்து பேக்கி பேண்ட்டு லாஃபர் ஷர்ட்டுங்க. இது வந்து நீங்கள் வந்து அழகாக கொடுக்கலாங்க. நன்றிங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா?
இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி 2 டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க, ஈரோடு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் வந்து உங்களுக்கு பல்காக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ட்ரெஸ் கிடைக்குங்க. நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ட்ரெஸ்ஸுங்க. சரிங்களா? நம்ம வந்து இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 24 ஃப்ராக்கு 1 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. 24 டாப்பு 1 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. 24 வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு 1 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. 12 ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. 12 பாக்ஸ் ஷர்ட்டு, 4 பாக்ஸ் ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. 8 அட்டை பேக்கிங் ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. 12 டாப் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம். அப்புறம் 6 டாப் 1 ரூபாயில் ஒரு ஆஃபர் இருக்குது. 24 டாப் ஒரு ரூபாயில் ஆஃபர் இருக்குங்க. 18 டாப் 1 ரூபாயில் ஆஃபரில் இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி பண்டிகைக்கு ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த ஷேர்வாணி 6 ஷேர்வாணி 1 ரூபாய்க்கு போட்டிருக்கேங்க. சரிங்களா? இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆஃபர் ரேட்டுங்க. அது இல்லாமல் 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கும் போது 10,000 ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீயாகவே ட்ரெஸ் கொடுத்துட்றோங்க. GST packing booking இது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோங்க. சரிங்களா?
நீங்கள் வந்து ஒரு நாள் டெலிவரி தான் உங்களுக்கு. இன்றைக்கி நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா நாளை காலையில் உங்கள் ஊரில் வந்து இருக்கு சரக்கு கிடைக்குங்க. சரிங்களா? நம்மள்ட்ட வந்து கல்கத்தாவில் ஃபேக்ட்ரி இருக்குங்க. எண்ணற்ற மாடல் இருக்குது. மிகவும் குறைந்த விலையில தர்றாங்க. நம்ம வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் வந்து 10 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. டாப்பு 33 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் 25 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. பாபா ஷர்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள் சிறுவர் ஷர்ட்டு வந்து 15 ரூபாயிலிருந்து ஆஃபர் ஆகுதுங்க. சரிங்களா? இப்போ வந்து வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து ஃப்ரீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஆஃபரில் இப்போ நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம கொடுக்குறோங்க. அதாவது வந்து 24 ஷர்ட்டு 1 ரூபாய்ங்க, 12 ஷர்ட்டு 1 ரூபா, 4 பாக்ஸ் ஷர்ட் 1 ரூபா, 8 அட்டை பேக்கிங் ஷர்ட் 1 ரூபா. டாப்பில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 24 டாப் 1 ரூபா, 12 டாப் 1 ரூபா, 6 டாப்பு 1 ரூபா. அந்த மாதிரிங்க. வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா 24 வெஸ்டர்ன் பீஸ் 1 ரூபாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் 24 ஃப்ராக் 1 ரூபாங்க. சேர்வாணி 6 சேர்வாணி சுட்டு 1 ரூபாங்க. சரிங்களா? இது நம்ம எப்படி தரோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாங்க. கூடுதலாக நீங்கள் வந்து வெறும் 1 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த ஆஃபரில் நம்ம சொன்ன ஆஃபரில் உங்களுக்கு எந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபரில் நீங்கள் ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ ட்ரெஸ் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எப்படின்னு சொல்லிடுறோங்க. நீங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பர்ச்சேஸ்க்கு வரும்போது அந்த இதை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீயாக ட்ரெஸ் கொடுப்போங்க. நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ கொடுப்போம். ஆனால் கம்பல்சரியாக நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஃப்ரீ இருக்குதுங்க. அதாவது வீடியோ பார்க்குற கஸ்டமர்களுக்கு ஃப்ரீ இருக்குது. அதெல்லாமல் நான் சொன்ன இந்த ஆஃபர் ஐட்டங்களும் 1 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றிங்க.